Doctor, domestic violence well explained. As you said, words do make setbacks in good relationships. Words hurt பண்ணிரும். ஓகே, ஒரு வார்த்தை வெல்லும் அல்லது ஒரு வார்த்தை என்ன செய்யும், அதே வார்த்தையே சிலருக்கு கொன்றுவிடும். ஓகே, இவர் அதை தான் சொல்கிறார். Words make setbacks in good relationship. In my 34 years of married life, suddenly one day my wife, instead of discussing an issue at home about my children behavior, which I had told her about my children, okay, but she held my t-shirt by the collar and pulled me in front, pulled me front and back, left and right, and tore my t-shirts into pieces. In the due course of our rough handling, I pushed her beside me for avoiding t-shirt being pulled, and she slipped accidentally and fell down, broke her ankle, hairline fracture, and I took her to hospital and treatment with her. Okay, 6 weeks and with the MD doctor and got her well. I even apologized, but she left my home and living separately, and her friends are wrongly guiding her. She's totally buried. The 34 years of married life all gone because of grudge. I even said sorry and apologized, but she is bad behavior of disrespect and not answering me. She wanted me to get punishment. I feel sorry that corrected children's behavior for which she attacked me. Okay, ஒரு கஷ்டமான ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். 34 வருஷம் கல்யாணம், 2 பிள்ளைகள், பிள்ளைகளை கரெக்ட் பண்ண போகிறேன்ட்டு அப்பா நடுவில் வர, அம்மா சட்டையை பிடிச்சி உழுக்க, இவர் தள்ளி விட கீழே விழுந்து ஃப்ராக்சராக. காமனா? ரொம்ப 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 காமன். இப்போ ஒய்ஃப் வாக் அவுட் பண்ணிட்டாங்க. எல்லோருக்கும் இப்போ தாங்குகிற சக்தி குறைந்து கொண்டு வருகிறது. புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கணவன், காலெல்லாம் போயிடுச்சு. ஓகே, ஆம்பளைங்க டாக்ஸிக்காக அடி உதன்ட்டு இருக்க மாதிரி பொம்பளைங்க அதுக்கு மேலே டாக்ஸிக்காக இருக்காங்க. ஓகே போயா அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஓகே, கஷ்டம்தான், அவருக்கும் கஷ்டம், இவங்களுக்கும் கஷ்டம். 2 பிள்ளைகளை வச்சுட்டு வளர்க்குறது அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம். அதுவும் ஆண்கள் அதை புரிந்து கொள்ளணும், நீங்கள் படுற கஷ்டத்தோட. ஆனாலும் அவங்களுக்கு தான் உங்களை விட்டு பிரிந்து போய் வாழ்கிறது. அது திமிரில் வாழ மாட்டாங்க, கஷ்டத்தில் வாழ்வாங்க. அதை புரிஞ்சு தான் அவங்க கஷ்டப்பட்டு 2 பிள்ளைகளை 2 பேராக சமாளிக்கிறதே கஷ்டம். அப்பா அம்மா சமாளிக்கிறதே கஷ்டம், தனியாக சமாளிக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ஆனாலும் இவர்கிட்ட போய் சிக்கிக்கிட்டு அம்மா அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு இந்த கஷ்டம் பரவாயில்ல போல் இருக்குன்னு நினைக்கலாம்.
டிஸ்ரெஸ்பெக்ட்னு நினைக்காதீங்க. அது ஆண்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா பெண்களே உலகத்துக்கு வேண்டாமே. பெண்கள் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்க முடியாதபடி ஆண்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்க முடியாது. ஒரு பேலன்ஸில் தான் ஃபேமிலி லைஃப் போகணும். விட்டு பிரிகிறதுல அர்த்தம் இல்லை. நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணுவீங்க. ஸோ ரெண்டு பேரும் உங்கள் ஈகோ, எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது, எனக்கு தான் அவ்வளவும் உரிமை இருக்குது, எனக்கு தான் அடிக்க உரிமை இருக்குன்னா பதிலுக்கு அடிப்பாங்க ஐயா, சட்டையை பிடிச்சி இழுப்பாங்க. ஸோ சமாதான கொடி காட்டுங்க. வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரட்டும். சரியா? புறாக்களை பறக்க விடுங்க, அன்பு செலுத்துங்க. பாவம் அவங்க பலவீனமானவர்கள், பெண்கள் பலவீனமானவர்கள். அதுக்கு தான் வீக்கர் செக்ஸ். இந்த வீக்கர் செக்ஸ் சில வேளை என்ன செய்யுது, நம்ம கலாச்சாரங்கள்ல இருக்க மாதிரி பத்திரகாளியாக ஆடுவாங்க. தெய்வமாக கும்பிடுறோம்ல, கீழே ஒரு ஆம்பளையை போட்டு மேலே ஏறி நின்று அவங்கள தின்னு அந்த தலையை மாலை ஓகே அதெல்லாம் போட்டுக்கிறாங்கல்ல, அவங்கள தானே நம்ம கடவுளாக கும்பிடுறோம், பயப்படுறோம், அன்பு வைக்கும். ஓகே, ஸோ அதே மாதிரி உங்கள் ஒய்ஃபை சரியா அன்பு வைத்து அன்பு செய்து, ஓகே, அப்படி பெரிய பத்திரக்காளி அவங்களே நம்ம அன்பு செலுத்தி அடிபணிஞ்சு வாரோம். ஓகே, எங்கள் இஷ்ட தேவதைன்னு சொல்கிறோம். ஓகே, நீங்களும் கொஞ்சம் அந்த மைண்டு செட்டுக்கு வந்து ஓகே இப்படிப்பட்ட பெண்களை கடவுளாக, தோழியாக, மனைவியாக நேசித்து உங்கள் பிள்ளைகளுக்காக, சரியா, உங்கள் பிள்ளைகளுக்காக அன்பு செலுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க. ஓகே.